எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கசகசா வச்சு ஒரு இனிப்பு சாதம் செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா தூக்கம் வராதவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பார்க்கலாம். இதை நல்லா வறுத்துடலாம். சிம்மில் வச்சு நல்லா வறுத்துடலாங்க. இந்த கசகசாவே சிம்மிலேயே வச்சு அப்படியே வறுக்கலாங்க. நல்லா மணம் வந்த அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் அப்படி பொடி பண்ணிடலாம். இந்த கசகசா நல்லா மணம் வர்ற மாதிரி வறுத்தாச்சுங்க. அது கூட ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து அப்போ தான் நல்லா அரைப்படும். அப்படியே அரைச்சிடலாம் மிக்சியில். கசகசா நல்லா பொடி ஆயிடுச்சுங்க. இந்த சாப்பாட்டு போட்டு அப்படி கிளறலாம். தேங்காய் ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதை அப்படியே மிக்சியில் பொடி பண்ணிடலாம். இல்லைன்னா துருவி எடுக்கலாம். நான் துருவலை, மிக்சியில் இப்படி பொடி பண்ணிடுறேன். ஒரு 2 டம்ளர் அரிசியை ஒயிட் ரைஸுங்க வேக வச்சுருக்கேங்க. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சாச்சு. நீங்கள் கொஞ்சம் வேணும் உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. அதில் வந்து இந்த தேங்காய் துருவினது போட்டுடலாம். இந்த கசகசா வறுத்து வச்சதை போட்டுடலாம். ஒரு டம்ளருக்கு ஒரு 2 ஸ்பூனில் கசகசா போட்டோன்னா சரியாக இருக்குங்க. கசகசா அதிகமாக வேண்டான்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போடுங்க. நாட்டு சர்க்கரை வேணுங்கிற அளவில் நாட்டு சர்க்கரை ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை அப்படியே கிளறணுங்க. அப்படியே கிளறிடலாம். களி கிண்டுற மாதிரி அப்படியே கிண்ட வேண்டியது. இந்த கசகசா உருண்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. காலையில் வச்சு சாப்பிட்டேன்னா இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். தூக்கம் வராதவங்களுக்கெல்லாம் நல்லா தூக்கம் வரும் இந்த கசகசா உருண்டை. ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கே பிடிக்கும். அடிக்கடி செய்வீங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே கிண்டி உருண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிடணுங்க. நம்ம களிக்கெல்லாம் உருண்டை பண்ணுற மாதிரி தான். அப்படியே கிண்டி உருண்டை பிடிச்சிடணும். நாங்கள் இதை வந்து வெல்லக்கூன்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மாதமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த டெலிவரி சமயத்தில், அந்த 9 மாதம் அந்த சமயத்தில், டெலிவரி சமயத்தில் இது கொடுத்தோன்னா கொஞ்சம் டெலிவரி பெயினெல்லாம் வரும்னு சொல்லிட்டு நாங்கள் அதை செஞ்சு கொடுப்போங்க. இன்றைக்கி கூட என் பொண்ணுக்கு இது செஞ்சிட்ருக்கிறேன். டேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்குறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அப்போ
சூப்பரான கசகசா உருண்டைங்க. ஒரு நாள் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு சர்க்கரை போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கு. நாட்டு சர்க்கரை, இது நாங்கள் நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு.